ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாசுரம் 24. அன்று இவ்வுலகம் அளந்தாய். சென்ற பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை நடந்து வந்து சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். கண்ணனும் நடந்து வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்தார். இதை கண்டதும் கண்ணனை இப்படி நடக்க வச்சிட்டோமேனு ஆண்டாளுக்கு வருத்தம். ஆண்டாள் தான் வந்த காரியத்தையே மறந்து கண்ணனுக்கு மங்களாசாசனம் பாட தொடங்கிவிட்டாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்று இந்திரனுக்காக எல்லா உலகங்களையும் உன் மென்மையான திருவடிகளால் அளந்தாயே, அந்த திருவடிகள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டாள் பாடுகிறாள். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ஸ்ரீராமனாக சீதையை தேடி இலங்கை வரை சென்று அழகிய அந்த இலங்கையை அழித்தவனே, உன்னுடைய திரள் பலத்துக்கு பல்லாண்டு பாடுகிறாள் ஆண்டாள். பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கண்ணன் குழந்தையா இருக்கும்போது சகடாசுரன் வண்டி சக்கரத்தில் ஏறிக்கொண்டு கண்ணனை கொல்ல பார்த்தான். அந்த அசுரன் அழியும்படி சக்கரத்தை உதைத்தாயே, உன் புகழ் எங்கும் பரவியது. அந்த புகழுக்கு ஆண்டாள் பல்லாண்டு பாடுகிறாள். கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி. வத்சாசுரன் கபித்தாசுரன் என்று இரண்டு அசுரர்கள் கண்ணனை கொல்வதற்காக ஒரு சிறிய கன்றாகவும் விளாம்பழ உருவத்திலும் வந்தார்கள். ஒரு தடியை எடுத்து மரத்தில் இருக்கும் பழத்தை அடிப்பது போல் கண்ணன் அந்த கன்றின் பின்னங்காலை பிடித்து சுற்றி சுற்றி அந்த விளாம்பழத்தின் மீது வீசினார். இரண்டு அசுரர்களையும் கண்ணன் முடித்தார். கழல் போற்றி. உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி.
கோவர்தன மலையை குடையாய் பிடித்தவனே குணம் போற்றி. அந்த மழைக்கு காரணமான இந்திரனை தன் பக்தன் என்பதால் அவனை தண்டிக்காமல் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அந்த குணத்துக்கு ஆண்டாள் பல்லாண்டு பாடுகிறாள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. இத்தனை பெருமைகள் கண்ணனுக்கு உண்டா என்று கண்ணன் மீது கண்ணெச்சில் படும், திருஷ்டி ஆகிவிடும் என்று ஆண்டாள் வேல் போற்றி என்று சொல்கிறாள். எல்லா பெருமையும் கண்ணன் கையில் இருக்கும் இந்த வேலுக்கு தான் என்று ஆண்டாள் சொல்கிறாள். என்றென்று உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். எங்களுக்கு வேற என்ன வேண்டும்? உனக்கு பல்லாண்டு பாடி உன் வீரச் செயல்களை புகழ்ந்து பாடத்தான் இன்றியாம் வந்தோம், இன்று நாங்கள் வந்தோம். இரங்கேலோர் எம்பாவாய். கண்ணா, நீ இறங்கி கருணையாலே எங்களை அனுகிரகிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்றற் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்று உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான். இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.